அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்ன தான் ரெடிமேடில் வித விதமாக ட்ரெஸ்ஸஸ் போட்டாலுமே நமக்கு பிடிச்ச மாதிரி ஃபேப்ரிக், பிடிச்ச மாதிரி மெட்டீரியல், பிடிச்ச மாதிரி கலர் எடுத்து நமக்கு ஏற்ற மாதிரி சைஸில் கஸ்டமைஸ் பண்ணி போடுறப்ப இருக்கிற ஃபீலே தனி தானே. அந்த மாதிரி தான் இது என்னோடய ஒரு customer fabric, can can, lining, main material எல்லாமே அவங்களே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இந்த பேட்டர்ன் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. இந்த ஃபேப்ரிக்கில் வந்துட்டு எம்ப்ராய்ட்ரியோட மிரர் ஒர்க் இருக்கனால இது வந்து அம்ப்ரல்லா பேட்டர்னில் தைக்க முடியல அப்படின்னு சொல்லவும் கஸ்டமர் வந்து எனக்கு ஓகே, எனக்கு வந்து ப்ளீட்டட் ஃப்ராக்கே ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஃபைனலி இதோட அவுட்லுக் வந்து சூப்பராக வந்துருச்சு. டாப்புக்கு princesscut கொடுத்துருக்கேன். கீழே can can கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் வந்து ஃபுல் ஸ்லீவு. எந்த மாதிரி ஃப்ராக்லாம் எப்படி தைக்கலான்றதை நான் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கண்டினியூஸாக பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் உங்களுக்கு தைக்கணும் அப்படின்னா நான் வந்து என்னோடய WhatsApp நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க WhatsApp பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த ஃப்ராக் எப்படி இருக்குன்னு Comment பண்ணுங்கள்.